மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு இன்றைய தினத்துடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனிய மணல் அகழ்விற்கு எதிரான போராட்டம் இன்று நாற்பத்தோராவது நாளாகவும் இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்று நாற்பத்தோராவது நாளை நோக்கிய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்றைய நாளோடு இலங்கை நாட்டின் ஜனாதிபதி மேதகு ஜனாதிபதியினுடைய காலக்கெடும் இன்றைய நாளிலே முடிவடைகிறது. அவை நேற்று வரை நாங்கள் அவருடைய காரியாலயத்திலிருந்து நல்ல முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இதுவரைக்கு எந்த முடிவுகளும் எங்களுக்கு தரப்படவில்லை. பல தடவை எங்களுடைய மாவட்ட செயலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த முப்பது நாட்களுக்குள் நடந்த செயல் திட்டங்கள் பற்றியும் அதை பற்றி எந்த ஒரு விவரங்களும் எங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை என்று அவர்கள் வினாவிய பொழுது தங்களுக்கும் அவ்வாறான ஒரு அறிவித்தல் கிடைக்கவில்லை என்ற அந்த பதிலை மட்டும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். காற்றாலைக்கும் அதனுடைய எந்த திட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பல்ல. மாறாக இந்த மன்னார் தீவிலே அதனை அமைக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்விடங்களும் இயற்கையும் அவர்களுக்கு மக்களுக்கு சொந்தமான வாழ்வாதாரங்களும் அவருடைய மரங்களும் அவருடைய பண்பாட்டு அடையாளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த துயரமான இந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஜனாதிபதி நல்லதொரு முடிவை தந்தால் இந்த போராட்டங்கள் தணிந்து போகும். எல்லாவற்றால் தீவிரமடைந்து சில வேளை அதனால் வருகின்ற தாக்கங்கள் நேர்மறையாக எதிர்மறையாக அமையலாம் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே தாழ்மையான வேண்டுகோள் எங்களுடைய அரசு எங்களுடைய மேதகு ஜனாதிபதிக்கும் அவரை சார்ந்திருக்கிற கட்சியினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி, எங்களுடைய போராட்ட குரலுக்கு செவிமடுங்கள்.